தமிழ் வளர்ச்சிக் கழகத்தின் புதிய தலைவராக தமிழ் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் மா. rajendran தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தமிழ் வளர்ச்சிக் கழகம் என்பது இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்பே 1946ஆம் ஆண்டு அப்போதைய கல்வி அமைச்சர் தி.சு. அவினாசிலிங்கம் அவர்களால் தொடங்கப்பட்டது. அனைத்து அறிவு துறைகளிலும் தமிழ் வளர்ச்சி காண வேண்டும் என்ற தலையாய நோக்கத்திற்காக அவர் இந்த கழகத்தை தோற்றுவித்தார். இந்நிறுவனத்தின் தலைவர்களாக எழுத்தாளர் பெரியசாமி தூரன், முன்னாள் மத்திய உணவுத்துறை அமைச்சர் சி. சுப்பிரமணியம், பேராசிரியர் வாசை குழந்தைசாமி, பொன்னவைக்கோ ஆகியோர் இருந்துள்ளனர். எழுத்தாளர் பெரியசாமி தூரன் தலைவராக இருந்த காலத்தில்தான் தமிழ் கலைக்களஞ்சியம் 10 தொகுதிகளும் குழந்தைகள் கலைக்களஞ்சியம் 10 தொகுதிகளும் வெளியிடப்பட்டன. இது மட்டுமல்லாமல் மருத்துவ களஞ்சியம் 13 தொகுதிகள், சித்த மருத்துவ களஞ்சியம் 7 தொகுதிகள், அறிவியல் தொழில்நுட்ப களஞ்சியம் 5 தொகுதிகள் ஆகியவற்றை தமிழ் வளர்ச்சிக் கழகம் இதுவரை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த மாதம் அக்டோபர் 24ஆம் தேதி இந்த கழகத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கழகத்தின் புதிய தலைவராக தமிழ் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் மா. rajendran தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் மா. rajendran யார் என்பதை தற்போது பார்க்கலாம். தவிலிசை கலைஞர் மகாதேவனுக்கும் ஞானாம்பாளுக்கும் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள எட அன்னவாசல் என்னும் சிற்றூரில் பிறந்தவர் மா. rajendran. பிறந்த ஓராண்டிற்குள்ளேயே அவர் தந்தை காலமாகிவிட்டார். அதனால் அவர் தன் தாய்மாமன் சு. நடேசன் ஆதரவில் பள்ளி படிப்பை தொடங்கினார். மா. rajendran தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் துணை வேந்தராக பொறுப்பு வகித்தவர். தமிழ் பேராசிரியராக பணியாற்றிய இவர் அந்திப்பொழுதில், குற்றவாளிகள், சிற்பியின் விதி போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். இவர் எழுதிய நூல்களுள் பழவேற்காடு கிபி 1816 எனும் வரலாற்று நூல் குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் கணையாழி இதழின் பதிப்பாசிரியராகவும் இருந்து வருகிறார். மேலும் மா. rajendran அவர்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தராக இருந்தபோது அவர் நடந்து கொண்ட விதம் அனைவரையும் ஈர்த்தது. அது மட்டுமின்றி துணைவேந்தராக பொறுப்பு ஏற்கும் முன்பும் பின்பும் சொத்து கணக்கு காட்டிய ஒரே துணைவேந்தர் இவர் மட்டும்தான். மா. rajendran கோயம்புத்தூரில் 2018ஆம் ஆண்டில் நடந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டின் ஆய்வரங்க ஒருங்கிணைப்பாளராக திறம்பட பணியாற்றியவர். 2022ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு அரசின் பொது நூலக சட்டம் விதிகள் திருத்த உயர்நிலை குழுவிற்கு தலைவராகவும் இருந்த பெருமைக்குரியவர். கலைஞர் மு. கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது, முத்தமிழ் காவலர் கி. ஆ. பெ. விஸ்வநாதம் விருது ஆகிய பல சிறப்புமிக்க விருதுகளுக்கு சொந்தக்காரர் நமது மா. rajendran அவர்கள். தொடக்க கல்வியை எட அன்னவாசலில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பயின்ற அவர் நடுநிலை கல்வியையும் உயர்நிலை கல்வியையும் எட மேலையூரில் இருந்த அரசு உயர்நிலைப் பள்ளியில் படித்து முடித்தார். புலவர் பட்டத்தை திருவையாறு அரசர் கல்லூரியில் படித்து முடித்து பின் தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டத்தை பச்சையப்பன் கல்லூரியில் பெற்று அங்கேயே ஆய்வியல் நிறைஞர் பட்டத்தை 1979ஆம் ஆண்டு ராசியின் நாவல்கள் ஒரு ஆய்வு என்ற தலைப்பில் ஆய்வு செய்து நிறைவு செய்தார். 1984ஆம் ஆண்டு காலின் மெக்கன்சியின் சேகரித்த சுவடுகளை பற்றி மெக்கன்சியின் தமிழ்ச் சுவடிகள் என்ற தலைப்பில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றார். rajendran தமிழ்நாடு அரசின் பல முக்கிய பொறுப்புகளில் அங்கம் வகித்துள்ளார். 2008ஆம் ஆண்டு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக துணை வேந்தராகவும் கல்விக்குழு ஒருங்கிணைப்பாளராகவும், மிக குறிப்பாக 2010ஆம் ஆண்டு நடந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளராகவும் திறம்பட செயல்பட்டவர். 2006 முதல் 2008ஆம் ஆண்டு வரை உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநராகவும் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநராகவும் பணியாற்றிய பெருமைக்குரியவர். சென்னை தொலைக்காட்சிக்காக பூம்புகார் எனும் ஆவண குறும்படத்தையும் திரையில் தமிழ் ஆவணம் குறும்படத்தையும் இயக்கியுள்ளார். இவரின் இரு படைப்புகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளன. அவை மெமரி மிஸ்ட் மற்றும் ட்ரியோ மாடர்ன் tamil stories ஆகும். தமிழ் மொழிக்காக பல்வேறு பணிகளை சிறப்புற செய்த rajendran தமிழ் வளர்ச்சிக் கழகத்தின் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருப்பது நமது தாய்மொழியான தமிழ் மொழியினை அடுத்த கட்டத்திற்கு வழி நடத்தும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.